தலையாலங்கானத்து செருகுந்த நெடுஞ்செழியன் இளமையிலேயே அரசனாக முடிசூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும். சோழன் ராய சூயன் வேட்ட பெருமக்கிள்ளி சேரமான் யானைக்கட்சேய் மாதரஞ்சேரல் இரும்பொறை ஆகிய ரெண்டு பேரரசுகள். இந்த பேரரசுகளும் திதியன், எழினி, எருமையூரான், இருங்கோ வேண்மான், பெருமன் ஆகிய வேணிகள் இப்பாண்டிய மன்னனை எதிர்த்து போரிட்டார். சின்னமனூர் செப்பேட்டுல பாத்தீங்கன்னா இந்த பாண்டியனுடைய வெற்றியை பற்றி குறிக்கப்பட்டது. மதுரையில் வீற்றிருந்து அரசாண்ட சோமசுந்தர கடவுளின் வழியில் தோன்றியதாக சொல்லப்படுகிற இந்நெடுஞ்செழிய பாண்டியனை மாங்குடி மருதனார் தமது மதுரை காஞ்சியில் குறிப்பிட்டார். போர்க்காலங்கள்ல அந்த இளமையில பாசர்கள் அங்கங்க தனித்தனி பாசறை இருக்கு. அந்த பாசறைக்குள் இந்த பாண்டிய மன்னன் அந்த புண்பட்ட வீரர்களை போய் தனித்தனியா சந்திக்கிறார். அங்க போய் உட்கார்ந்து அவங்க கிட்ட அன்போடு அருகில் உட்கார்ந்து அன்போடு பேசி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி கொடுத்து விசாரித்து இந்த வாழ்க்கை வந்து மன்னனாக இருந்த நெடுஞ்செழிய பாண்டியன் கிட்ட இருந்து இது அந்த அளவுக்கு மிக இரக்கமுள்ள படைவீரர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மன்னனாக பாண்டியன் நெடுஞ்செழியன் இருந்திருக்கார்.